ஏன் மம்மு?
அப்பா, எனது Shaki எடுத்துட்டு அண்ணா எனக்கு வேணும்.
அண்ணன் எடுத்தனா Shaki? சரி, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, நான் உனக்கு புதுசா வாங்கி தரேன். சரி. ச்சே, என் தங்கச்சி விட்டு முதல்ல விட்டு பேசணும். என் பிள்ளைக்கு நான் ஆசையா சாக்லேட் வந்தா அவன் பையன் பண்ணிட்டான்.
பா, ஒரு சாக்லேட் ஒரு விஷயமாப்பா? இது இவ்ளோ சின்ன விஷயத்துக்கு போய் உங்க தங்கச்சி கிட்ட பேசணும்னு சொல்றீங்க?
அது எப்படிம்மா? என் பொண்ணுக்கு நான் ஆசையா வாங்கி கொடுத்தேன். அப்படி அவனுக்கு வேணும் தான் நான் தனியா கூட வாங்கி கொடுத்துருப்பேன் நான்.
ஓஹோ, அது எப்படிப்பா? இந்த நியாயம் வந்து உங்க பொண்ணுக்கு மட்டும்தான் இல்ல உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் இதே நியாயம் தானா?
அண்ணி, எவ்வளவு சூப்பரா இருக்கு அண்ணி புடவை.
நீ பிடிச்சிருந்தா நீ எடுத்துக்கோமா, அதுல போயிட்டு என்ன?
ஆ சரி அண்ணி, இதை நான் எடுத்துக்கிறேன் அண்ணி.
பா, என்னப்பா, என் அப்பா எவ்வளவு ஆசையா அந்த புடவை எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க, நீங்க எவ்வளவு ஈஸியா உங்க தங்கச்சிக்கு எடுத்து கொடுத்துட்டீங்க.
இந்த மாதிரி 100 புடவை உனக்கு வாங்கி தரேன், இதெல்லாம் ஒரு விஷயமா? போமா, வேலைக்கு போறமா.
அன்னைக்கு என் அப்பா ஆசையா வாங்கி கொடுத்த புடவை எவ்வளவு ஈஸியா தூக்கி உங்க தங்கச்சிக்கு கொடுத்துட்டீங்கல்ல. ஆனா ஒண்ணே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, பொண்ணுங்களுக்கு வந்து அப்பா ஆசையா வாங்கி கொடுத்த பொருள் வந்து ஒரு வேற மாதிரி ஃபீலிங் இருக்கும்ப்பா. நீங்க அந்த மாதிரி 100 1000 வாங்கி கொடுத்தாலுமே அதுக்கு சமமா வரவே வராதுப்பா. இப்போ உங்க பொண்ணு அது ஃபீல் பண்ணி சொல்லும் போது உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா.